கோ வலையொலி பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். காணொளிக்கு போவதற்கு முன்பாக இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் ஒரு விருப்பம் தெரிவிங்கள். மேலும் பிடித்திருந்தால் உங்கள் நண்பருக்கு பகிருங்கள். ஏதேனும் கருத்துக்கள் இருந்தால் கருத்துரை பகுதியில் வந்து உங்கள் கருத்துக்களை பகு பதியுங்கள். அது நம்முடைய இந்த காணொளி வலையொலிக்கு ஒரு உத்வேகமாக அமையும் என்பதை கூறிக்கொண்டு, நேற்று காலை, அதாவது மூன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தாறு அதிகாலை வெனிசுலாவில் சரியாக ஒரு ரெண்டு மணிக்கு அமெரிக்க அரசு, ட்ரம்ப் அரசாங்கம் அத்துமீறி உள்ள நுழைஞ்சி கிட்டத்தட்ட ஒரு ஒரு பெரிய போர்னு சொல்ல முடியாது, ஒரு சின்ன தாக்குதல் நடத்தி அந்த அதிபர், அவருடைய மனைவி, அதிபரான நிக்கோலஸ் ஃபெட்ரோ, அவருடைய மனைவி ரெண்டு பேரையும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சிறை கைதியாக கைது பண்ணி கொண்டு போயிட்டுருக்காங்க. இது என்ன காரணம்? கடந்த ஆறு மாதத்துக்கு மேலாகவே, ஆறு மாதத்தில் கிட்டத்தட்ட பல ஆண்டுகளாகவே அமெரிக்காவுக்கும் வெனிசுலாவுக்கும் பல்வேறு விதமான பனிப்போர் நடந்துட்டு இருக்கு. வாய்ஸ் அவுட் இவர் அவர் பேசுவார், அவர் இவரை பேசுவார், மாற்றி மாற்றி பேசிட்டு தான் இருந்தாங்க. அப்படி பேசினது காலத்தில் அமெரிக்கா வெனிசுலா மீதை வச்சு குற்றச்சாட்டு என்ன, புலவன் நீங்கள் சட்டவிரோதமாக குடி குடியேற்றிகளை அமெரிக்காவுக்கு அனுப்புகிறீங்க, அதை நீங்கள் தடுத்து நிறுத்த மாட்டீங்க. எப்படி மெக்சிகோவுக்கு சொன்னாரோ அதே போல் வெனிசுலாவுக்கும் சொன்னார். போதைப் பொருட்களை நீங்கள் வெனிசுலாலேருந்து அமெரிக்கா மண்ணுக்கு நீங்கள் கொண்டு வந்து சட்டவிரோதமாக கடத்தி கொண்டு வந்து உள்ளே நுழைக்கிறீங்க அப்படின்ற குற்றச்சாட்டு வச்சார். இதே போல் மீண்டும் மீண்டும் செய்து நாங்கள் நாங்கள் வெனிசுலாவை கைப்பற்றுவோம் அப்படின்னு அமெரிக்கா அதிபர் தன்னோட ப இரண்டாம் முறையாக பதவியேற்றார் இல்லையா, இப்போ சமீபமாக ஒரு ஆண்டுக்கு முந்தி அப்போதுலேயே சொல்லிட்டு இருக்கிறார். நீங்கள் இதே போல் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா நாங்கள் உங்கள் மேலே தாக்குதல் நடத்துவோம் அப்படின்னு மிகப்பெரிய வலியுறுத்தி வந்தார். வலியுறுத்தி வந்தார், மிரட்டி வந்தார் அப்படின்ற இதுக்கு எதிர்ப்பாக அமெ வெனிசுலா அதிபரும் சாதாரணமாக பணிந்து விடலை. அவரும் நிக்கோலஸ் ஃபெட்ரோவை என்ன சொன்னார்னா, உங்களால் முடிஞ்சதை பார்த்துங்க, போன மாதம் முந்தின மாதம் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களால் முடிஞ்சதை பார்த்துங்க, நாங்கள் வலுவான ஒரு ஆயுதமாக இருக்கிறோம், வலுவான ஒரு வெனிசுலாவாக இருக்கிறோம், நாங்கள் முந்தைய வெனிசுலா கிடையாது அப்படின்னு அவரும் வந்து உனக்கு நான் சலைச்சொல்லணும் அப்படின்னு வலுவான ஒரு எதிர்ப்பு குரலை கொடுத்துட்டு இருந்தார். இந்த நிலைமை ரெண்டு பேரும் மாறி மாறி வேலை ப சண்டை போட்டுருக்கும்போது வாய்ஸ் ஆட இல்லாத போது ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாளுக்கு முந்தி வெனிசுலா கடற்கரை வரையும் பசிபிக் கடலில் அமெரிக்கா தன்னோட மிகப்பெரிய கப்பலான வார்ஷிப்பை, போர்க்கப்பலை கொண்டு போயிட்டு அங்கே நிலைநாட்டிடுது நிலைநிறுத்திடுது. அப்போவே பல பேர் அங்கே சொல்லிட்டு இருந்தாங்க, இது என்ன மிகப்பெரிய ஒரு போர் சூழல், மிகப்பெரிய போர் சூழலை உருவாக்குது, வெனிசுலா மீது அமெரிக்கா தாக்குதல் நடத்த போதா அப்படின்ற ஒரு சர்ச்சையை உருவாக்குச்சு. அமெரிக்கா அதை ட்ரம்ப்பும் நம்ம பார்த்தோம் இல்லையா, எனக்கு வந்து நோபல் பரிசு கொடுங்க, நோபல் பரிசு கொடுங்க, நின்று நான் வந்தால் நான் மாப்பிள்ளையாக தான் வருவேன் அப்படின்ற மாதிரி அவரும் எனக்கு நோபல் பரிசு, நான் வந்து யுக்ரைன் ரஷ்யா போரை நிறுத்திட்டேன், காசா இஸ்ரேல் போரை நிறுத்திட்டேன், தாய்லாந்துக்கும் பர்மாக்குள்ள போரை நிறுத்திட்டேன், இப்படி நான் எல்லாத்துக்கும் இப்போ கிட்டத்தட்ட நான் ஆட்சிக்கு வந்த பிறகு பதினான்கு போர்களை நிறுத்திக்கிறேன் அப்படின்னு எனக்கு நோபல் பரிசு கொடுங்க நோபல் பரிசுன்னு சொல்லிட்டு வா வாண்டடாக போயிட்டு வண்டியில் ஏறிட்டதால நோபல் கவுன்சில் என்ன பண்ணுச்சு, அதெல்லாம் உங்களுக்கெல்லாம் ஒன்றும் கொடுக்க முடியாது, நாங்கள் யார் கொடுக்கணும் முடிவு பண்ணிட்டோம், நீங்கள் வேலையை பார்த்துட்டு போங்க அப்படின்னு சொல்லி அவர் அவர் கம்முன்னு வேலையை பார்த்துட்டு போயிட்டார். இன்றைக்கி நோபல் பரிசு கேட்டவர் இன்றைக்கி எப்படி க கப்பற்படையை மிகப்பெரிய கப்பலான கொண்டு போயிட்டு பசிபிக் கடல் நிறுத்துறான்னு அனைவரும் கேள்வி எழுப்பினாங்க. அப்படி கேள்வி எழுப்பும்போது ட்ரம்ப் அதை பற்றி வாயை திறக்கல, பத்திரிகையெல்லாம் கேட்குறாங்க, அதை பற்றி வாயை திறக்கல, இது எங்களோட பாதுகாப்புக்காக நாங்கள் பண்ணுறோம் அந்த வேலையை அப்படின்னு அவர் ச மழுப்பிட்டு போயிட்டார். நேற்று காலையில் அதிகாலை வெறும் அரை மணி நேரம், அதிகாலையில் ஒரு ரெண்டு மணிக்கு வெனிசுலாவில் தலைநகரில் நுழைஞ்சிக்கிறாங்க. ஒரு மூணு இது மட்டும் தாக்க நிர் நிர்மாணம் பண்ணிக்கிறாங்க, மூணு நகரங்களை மட்டும் குறியிட்டு அந்த வெனிசுலா தலைநகரில் போயிட்டு ஒரு சின்ன சின்ன தாக்குதல், ரொம்ப பெரிய போர் மாதிரி பீரங்கி அதெல்லாம் எடுத்துன்னு போகாமல் ஒரு நான் ஒரு குறிப்பிட்ட ஒரு நாலஞ்சு வானூர்தி போர் வானூர்திகளை மட்டும் அனுப்பி அவர் எங்கே இருக்கிறாருன்னு பார்த்து அந்த இடத்த மட்டும் தாக்குதல் நடத்தி அந்த அதிபர் நிக்கோலஸ் பெட்ரோவை பெட்ரோ உட்பட அவங்க மனைவி அவங்க மனைவி வந்து இவர் அரசியல் பார்த்துட்டு அவங்க நிர்வாகத்தை பெரிய ப அவங்க ஒரு பெரிய பொருளாதார நிபுணர் நிபுணர் அப்படின்றதால வந்து அவங்க நிர்வாகத்தை அரசியல் நிர்வாகத்தை அவங்க பார்த்துட்டு தான், அவங்களும் சாதாரண ஆள் இல்லை. ரெண்டு பேரையும் இரண்டு அதிகாலையில் வெறும் அரை மணி நேரத்தில் அமெரிக்க வானூர்தி படை கைது பண்ணி கொண்டு போயிட்டு இப்போ அமெரிக்காவில் அமெரிக்காவிலேயோ வச்சுக்கிறாங்களா இல்லை வந்து தந்த போர்க்கப்பல் மிக இந்திய உலகின் மிகப்பெரிய போர்க்கப்பல் இருக்கு இல்லையா, அதில் ஏற்றி கைது பண்ண ஒரு சின்ன புகைப்படம் மட்டும் வந்து அமெரிக்க அதிபர் தன்னோட ட்ரூத் சோஷியல் வலை சமூக வலைதளத்தில் அதை அந்த புகைப்பட சின்ன புகைப்படத்தை மட்டும் பகிர்ந்துக்கிறார். கா படை வீரர் படை வீரர்கள் சூழ நிக்கோலஸ் பெட்ரோ நடுவில் நிற்கிறாரு. அவர் அழைச்சி கொண்டு போகிற மாதிரி ஒரு புகைப்படம் ஒன்று இருக்குது. அந்த புகைப்படம் அவர் வெளியிட்ட பிறகு மிக மிகப்பெரிய ஒரு சர்ச்சையை உருவாக்கியது. இப்போ இந்த இந்த நிலையில் அவர் யார் அடுத்த கட்டமாக அமெரிக்கா அதிபர் நேற்று நேற்று பேட்டி கொடுக்குறாரு, என்ன நீங்கள் இந்த மாதிரி பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லி அடுத்து வந்து அமெரிக்காவை வந்து வெனிசுலா நிர்வாகம் பண்ணும் அப்படின்றார். நாங்கள் அவர் கைது பண்ணி கொண்டு போயிட்டோம், அதிகாரம் அதிகாரமும் அறிவிச்சிட்டாரு. அமெரிக்கா கப் முப்படை தளபதியும் பேட்டி கொடுத்துட்டார், நாங்கள் தான் பண்ணோம் அதை, எங்களுக்கு எந்த விதமான பாதிப்பு இல்லை, நாலு போருக்கு நாலு நாலு அஞ்சு வானூர்திகள் தான் போச்சு, பெருசாக ஒன்றும் இல்லை, அதில் ஒரு வானூர்தியை மட்டும் அவர்கள் வந்து சுட முயற்சி பண்ணாங்க, சுட்டாங்க, அதில் எந்த பெரிய பாதிப்பு இல்லை. போன வா வானூர்திகள் அனைத்தும் வந்து திரும்ப பாதுகாப்பு அமெரிக்க அதிபர் சொ சொன்ன மாதிரி அதிபர் சொன்ன மாதிரி நாங்கள் பாதுகாப்பாக கொண்டு வந்து திரும்ப அமெரிக்காவுக்கு கொண்டு வந்துட்டோம், அவரை கைது பண்ணிட்டோம் அப்படின்னுட்டு சொல்லும்போது அவர் அரை மணி நேரத்தில் இந்த நாங்கள் இந்த டாஸ்க்கை முடிச்சிட்டோம் அப்படின்னு சொ அவர் சொல்கிறார். இது இன்றைக்கி நேற்று நடந்த பிரச்சனை கிடையாது. இவங்க வந்து முந்தா நாள் முடிவு பண்ணி நேற்று காலையில் போன செய்தி கிடையாது. கிட்டத்தட்ட ஆறு மாதமாகவே பிளான் பண்ணிக்கிறான். அமெரிக்கா உளவுத்துறையை உள்ளே விட்டு அதிபர் நிக்கோலஸ் பெட்ரோ எங்கே போகிறார், எங்கே வரார், எங்கே சாப்பிட்றாரு அப்படின்ற கட்டாயத்தில் கொண்டு வந்து அவர் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வாட்ச் பண்ணி கண்காணித்து அந்த வேலையை பண்ணிக்கிறான்.
இவ்வளோ நாளாக கிடந்த ரெண்டு மாதம் முந்தி மூணு மாதத்துக்கு முந்தி நாங்கள் அமெரிக்காவை எதிர்த்துருவோம், அமெரிக்காவை போரிட்டுருவோம், நீங்கள் நாங்கள் வலுவான ஆயுதங்களோட வச்சுக்கிற வலுவான வலு அந்த வலு எங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற இந்த நிக்கோலஸ் பெட்ரோ ஒரு நாலு நாளுக்கு முந்தி ஒரு பேட்டி கொடுக்குறாரு. அமெரிக்கா அது ஒரு அதிபர்னால் எப்படி பேட்டி கொடுப்பாங்க? ஒரு கோட்டு சூட்டு போட்டுக்கிட்டு ஒரு பத்திரிகையாளர் புடை சூழ பேட்டி கொடுப்பாங்க. நான் இவர் ரொம்ப ஒரு அந்த பேட்டி வந்து பார்த்தோன்னா சாதாரண ஒரு ஒரு டி டிஷர்ட்டில் இப்போ நான் போட்டுக்கிற டிஷர்ட் ரொம்ப சாதாரண இதில் ஒரு இப்போ வாகனம் ஓட்டிக்கிட்டே பேட்டி கொடுக்குறாரு. அப்போயே ஒரு சந்தேகம் வந்தது, ஒரு ஒரு மாதிரி ரெஸ்ட்லெஸ்ன்னுவாங்க இல்லையா, மன உளைச்சலோட பேட்டி கொடுக்குறாரு. அப்போயே அவருக்கு தெரிஞ்சு போச்சு, இங்கே ஏதோ நடக்க போகுது, நம்மளை ஏதோ பண்ண போகிறாங்க அமெரிக்கா அப்படின்றத, ட்ரம்ப் ஏதோ பண்ண போகிறாரு அப்படின்னு அவர் உண உணர்ந்துட்டார். அது அந்த பேட்டி நல்லா வெளிப்படுது. அப்போ என்ன சொல்கிறாருன்னா, நாங்கள் அமெரிக்காவுக்கு சொல்கிற பேச்சை நாங்கள் கேட்குறோம், எண்ணெய் வளங்களில் உங்கள் கூட நாங்கள் ஒப்பந்தம் போட்டுக்கிறோம் அப்படின்னா அந்த அதிபர் நிக்கோலஸ் பெட்ரோ இறங்கி வந்துட்டார். முந்தி வந்து நான் வீராதி வீரன் சூராதி சூரன் அப்படின்னு எந்த நிக்கோலஸ் பெட்ரோ பேட்டி கொடுத்தாரோ, இன்றைக்கி அவர் வந்து இறங்கி வந்து நாங்கள் உங்களுக்கு நீங்கள் சொல்கிறதான் கட்டுப்படுறோம், நான் ஆலம்பனா நான் நான் உங்கள் அடிமை அப்படின்ற ரேஞ்சுக்கு வந்துட்டார். இருந்தாலும் ட்ரம்ப் என்ன பண்ணுறாரு, நான் அதெல்லாம் முடியாது, நான் நின்னா தலைகீழ தான் குதிப்பேன் அப்படின்ற மாதிரி இன்றைக்கி குதிச்சு கொண்டு போயிட்டார். இப்போ எங்கே இருக்கிறான்னு தெரியல, எதுன்னு தெரியல. இப்போ அந்த நிக்கோலஸ் பெட்ரோ மீது கடுமையான விமர்சனங்கள் அந்த நாட்டில் இருந்துட்டு, அவர் ஒன்றும் பெரிய அறவழி இப்போ அறவழி நாயகன்லாம் அப்படின்னா பெருசாக ஒன்றும் சொல்ல முடியல. அவரும் வந்து பார்த்தோன்னா பெரிய சர்வாதிகாரி போல தான், டிக்டேட்டர்ஷிப் தான் நடந்துட்டு, சர்வாதிகாரி போல தான் அங்கே நடந்துட்டு இருக்கிறார். அவரை எதிர்த்து அங்கே இருக்கிற லிபரல் பார்ட்டி இருக்கு இல்லையா, அந்த அம்மா பேர் என்ன, மரியா மரியா கொரினோ மரியா கொரினோ இருக்காங்க இல்லையா, அவங்க தான் வந்து பராசோ, மரியா கொரினோ பராசோ அவங்க தான் வந்து எதிர்கட்சி தலைவர். கிட்டத்தட்ட ப ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் அவங்களோட வன்டே வெனிசுலாவா, வென்டே வெனிசுலா, ஆமாம் வென்டே வெனிசுலா, அதாவது வென்டேனா வென்டே வெனிசுலானா வந்து ஸ்பானிஷ் வார்த்தை போல இருக்காது, ஸ்பானிஷ் வார்த்தை. அது ஆங்கில மொழிக்காக வந்து பார்த்தோன்னா கமான் வெனிசுலா, வா இப்போ கமான் இந்தியா அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா அந்த கிரிக்கெட் விளையாடும் போதெல்லாம். அந்த மாதிரி கமான் வெனிசுலான்னு சொல்லிட்டு அங்கே மக்களை திரட்டி அவங்க மிகப்பெரிய ஒரு அந்த அரசுக்கு எதிராக, அந்த நிக்கோலஸ் பெட்ரோக்கு அரசுக்கு எதிராக, அதுக்கு முந்தியும் அதுக்கு முந்தியும் சார் தான், அதுக்கு முந்தியும் ஒருத்தர் இருந்தார், அவர் பேர் கம்யூனிஸ்ட்டு தான் அவரும், ஹியூகோ சாவஸ், ஹியூகோ சாவஸ் இருக்கிறார் இல்லையா, ஆமாம் அவர் இறந்துட்டார். ஹியூகோ சாவஸ் அப்பயே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அந்த அரசுக்கு எதிராகவும் போராடி ஒரு மிகப்பெரிய சமூக கட்டமைப்பு உருவாக்கி மக்களும் பெருந்திரளாக அந்த மக்கள் அந்த அம்மாவுக்கு ஆதரவு தெரிவிச்சாங்க. எதிர்கட்சி தலைவர் ஆதரவு. இப்போ அவங்களுக்கு செல்வாக்கு பெருகிடுது. அந்த அம்மா யாருன்னு நீங்கள் கேட்டிங்கனாக்கா, இப்போ ட்ரம்ப்புக்கு ஒரு சர்ச்சை ஒன்று வந்தது இல்லையா, நான் நோபல் பரிசு உங்களுக்கு எனக்கு கொடுக்க கொடுக்கணும்னு சொன்னால் அந்த நோபல் நிர்வாகம் அதை ஏற்றுக்கல. இந்த அம்மா இருக்கிறாங்க பாருங்கள், போனாண்டு அமைதிக்கான நோபல் பரிசு கொடுத்தாங்க இல்லையா, இந்த அம்மாவுக்கு தான் கொடுத்துக்கிறாங்க. யாருக்கு, இந்த வெனிசுலாவோட எதிர்கட்சி தலைவர் இருக்கிறாங்க பாருங்கள், மரியா கொரினா இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு தான் நிர்வாகம் நோபல் நிர்வாகம் அவங்களுக்கு அமைதி அமைதிக்கான நம்மால் சும்மா இருப்பாரா? ஏன் நான் கேட்குறேன், என்னோட எதிரி நாடு என் எதிரி நாட்டோட எதிர்கட்சி தலைவர் எனக்கு கொடுக்குறியா? அதுவும் ஒரு காரணமாக இங்கே வந்து அது ஒரு காரணமாக இருக்கா வாய்ப்பு இல்லை. இருந்தாலும் அவங்க கொண்டு வந்து இதை இப்போ இப்போ என்ன யார் எதிர்கட்சி த அங்கே ஆட்சி அமைப்பாங்க அப்படின்ற கேள்வி இருக்குது. அமெரிக்கா அரசு சொல்கிற ட்ரம்ப் என்ன சொல்கிறாருன்னா, நாங்கள் வந்து நிர்வாகம் அமெரிக்கா பார்த்துக்கணும். எப்படி பார்த்துப்பாங்க? படைகளை கொண்டு போயிட்டு எப்படி ஆப்கானிஸ்தானில் கொண்டு போயிட்டு தாலிபான் கையில் ஆட்சி ஒப்படைக்கிற வரைக்கும் அங்கே அங்கே படைகளை நிறுத்தி இன்னொரு ஆட்சி அமை ஏற்படுத்தி கொடுத்துட்டு ஆப்கானிஸ்தானில் பண்ண மாதிரியே திரும்ப பண்ணுவாங்களா? இல்லை இப்போ இல்லை நேரடியாக அமெரிக்காவோட ஐம்பத்தி ஓராவது மாகாணமாக சேர்த்துப்பாங்களா? அப்படிலாம் சேர்க்கலாம் வாய்ப்பு இல்லை. அவர் தான் ஏதோ சொல்லிட்டு இருக்கார், அப்படி சேர்க்க வாய்ப்பு இல்லை ஒரு விஷயம் அது அப்படின்ற கேள்வி பத்திரிக்கையாளர் கேட்டால் இவர் பொத்த போதும் அப்படி சொல்லிட்டு போயிட்டாரு. அதுக்கு இன்னும் சரியான ஒரு விடை ஒன்றும் கிடைக்கல. இதில் நமக்கு என்ன கேள்வி வருதுன்னா, இதே போல் இந்த சண்டியர் தனை இவர் பண்ணிட்டு இவருக்கு அது சொல்லுவாங்களே, ஏம்பா இந்த ச இந்த சண்டை நாடக இந்த மாதிரி அடக்கிறது இவனை அடக்க கேட்கறதுக்கு ஆளே இல்லையா, இவன் மாட்ட அட்டகாசம் பண்ணி தேடிட்டு அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லுவாங்களே நம்ம ஊரில். இதே போல் திரும்ப திரும்ப நமக்கு என்ன கேள்வி, அந்த ஐநா சபை ஐநா சபைன்னு ஒன்று இருக்கும், அது என்ன தான் பண்ணி கிழிக்கிறானுங்க, என்ன தான் பண்ணுறானுங்க? ஆ நாங்கள் உலகத்தில் போர் நடந்த இரண்டாம் உலக போர் முடிஞ்சு முதல் உலக போர் முடிஞ்சு இரண்டாம் உலக போர் உலகம் முழுக்க அமைதி ஏற்படணும், அந்த அமைதி ஏற்படணும்னா எங்களுக்குள்ள அனைவரும் உறுப்பினராகணும், உறுப்பினரானால் யாரும் போரிடக்கூடாது அப்படின்னு இந்த ஒப்பந்தத்தெல்லாம் ஏற்படுத்தி ஐநா சபையை போட்ட ஒப்பந்தத்தை நாங்கள் மீற மாட்டோம் அப்படின்னு கையெழுத்து வந்து நிரந்தர உறுப்பினர் நாடுகளாகவும் தற்காலிக உறுப்பினர்கள் நிரந்தர உறுப்பினர் ஏழு நாடுகள் எட்டு நாடுகள் இருக்குது. தற்காலிக உறுப்பினர் நாடுகளாக தொண்ணூ கிட்டத்தட்ட நூற்றி எண்பது நாடு தொண்ணூறு நாடுகள் இருக்குது, நூற்றி தொண்ணூறு நாடுகள் இருக்குது. அதில் இந்தியாவும் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு நிரந்தர ஒரு உறுப்பினர் வேண்டும் அப்படின்ற மாதிரி கோரிக்கை வச்சுட்டு அது நம்ம நல்லா தெரியுது. அதுக்கு சீனா வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிட்டு இருக்குது. இப்போ நம்ம கேள்விக்கு என்ன கேள்வி, அமைதியாக நிலைநாட்டம் நிலைநாட்டம் சொல்கிற இந்த ஐநாவை என்ன தான் பண்ணுறானுங்க? இவன் எங்கே போனாலும் போயிட்டு உள்ளே புந்து அடிச்சிருக்கான். ஏற்கனவே நம்ம ஈரானில் பார்த்தோம், ஒரு ஆறு மாதம் வந்து ஈரானுக்கு ஈரான் வந்து ஹவுத்தி குழுவுக்கும் அந்த டெக்ரானில் இருக்கிற அவர் டெக்ரா டெக்ரானில் இருக்கிற ஹவுத்தி குழுவுக்கும் அந்த பாலஸ்தீன விடுதலை போராளிகளுக்கும் ஆதரவு தெரிவிக்கிறாங்க. அப்படி ஈரான் ஆதரவு தெரிவிக்குது, நிதி அளிக்குது, ஆயுதங்கள் கொடுக்குது, அதனால் நாங்கள் பாதிக்கப்படுறோம்னு இஸ்ரேல் வந்து ஒரு புகார் கிடையாது. சொன்னது இஸ்ரேல் சொன்னது புகார் யாருக்கு? ஈரானை. உள்ளே பூந்து அடித்தது அமெரிக்கா. யார்? ஈரானில் போயிட்டு ஈரான் அந்த அணு ஆயுத செறிவூட்டல் நிலையங்கள் இருக்குது பார்த்தீங்களா, அங்கே அணு ஆயுதங்கள் அப்படின்ற இடத்த போயிட்டு நாங்கள் அடிச்சுட்டு வந்தோம்னு சொல்லிட்டு அது ஒரு புகைப்படம் வெளியிடறான். அது ஒரு ஒரு காணொலி ஒன்று வருது. அந்த காணொலி வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு குண்டு ஒரு வெடி வான வானூர்தியில் ஒரு குண்டு போய் அடிக்க நாங்கள் அழிச்சிட்டோம் அழிச்சிட்டோன்னு அது இன்னி வரைக்கும் ஈரான் மறுத்துட்டு தான் இருக்குது. அந்த அது மாதிரிலாம் எதுவும் அடிக்கலை, நாங்கள் வந்து அணு ஆயுத செறிவூட்டல் நாங்கள் ரகசியமாக பண்ணிகிட்டு இருக்கிறோம், எங்கள் அறிவியலாளர்கள் அதாவது விஞ்ஞானிகளை வந்து அமெரிக்கா கொன்னுட்டு தான் சொல்கிறாங்க, அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது, அவங்க பாதுகாப்பான இடத்துல இருக்கிறாங்கன்னு ஓ சொல்லிட்டு இருக்காங்க. எங்கே போனாலும் இவன் உள்ளே பூந்து இந்த சில்லுண்டு தனத்தை பண்ணிட்டு இருக்கிறான். இவ்வளோ கேட்கறதுக்கு ஆளே இல்லையா? உங்கள் பல நாடுகள் எல்லாம் அமைதி வழியிலன்றான். எல் இது என்ன தெரியுமா, ஆயுதங்கள் தான் முடிவு பண்ணி எவங்கள வலுவான ஆயுதங்கள் இருக்குதோ அவன் தான் இங்கே வச்சுது சட்டம் அப்படின்ற மாதிரி இவன் பண்ணி இந்த வேலையை பண்ணிட்டு இருக்கான். அதுதான் இப்போ அமெரிக்கா பண்ணிட்டு இருக்கான். வலுவான பொருளாதாரம். அதோட முக்கியமான காரணம் இன்னொரு விஷயம் காரணம்னா வெனிசுலா மீது அவர் சொன்ன ஏற்கனவே சொன்ன மாதிரி வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவர் குரூட் ஆயில், அதாவது கச்சா எண்ணெய் இருக்குது இல்லையா, அதை அபகரிக்கிறதுக்காக அந்த ஆள் வேலையை பார்த்துன்னு இருக்கிறான் ட்ரம்ப். அமெரிக்கா தான் உலகத்திலே மிகப்பெரிய குரூட் ஆயில் உற்பத்தியாளர், அதாவது கச்சா எண்ணெய் உற்பத்தியாளர்ன்றது நமக்கு தெரியும். நம்ம பெருசாக நம்ம என்ன வளைகுடா நாடுகள், வளைகுடா நாடுகள் கிடையாது. உலகத்திலே அதிகப்படியாக கச்சா எண்ணெய்கள் உற்பத்தி பண்ணியது அமெரிக்கா தான். அமெரிக்காவுக்கு அடுத்தபடியாக ரஷ்யா இருக்குது. ரஷ்யாவுக்கு இணையாக வந்து பார்த்தீங்கன்னா வெனிசுலாவில் அதிகப்படியான குரூட் ஆயில் இருக்குது. ஏற்கனவே அமெரிக்காவுக்கு இணையாக கூட சொல்லலாம், அவ்வளோ குரூட் ஆயில் இருக்குது. அதுக்காக திட்டம் போட்டு தான் இந்த ஆள் உள்ளே போயிட்டு இருக்கான். இதில் இன்னும் இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா, அமெரிக்காவில் கச்சா எண்ணெய் உற்பத்தி ஆகுது இல்லையா, அந்த கச்சா எண்ணெய் கொஞ்சம் தரமற்று இருக்குது. அதாவது அதிகப்படியாக தரமற்ற தரமாக இல்லை, அதை விட தரமான கச்சா எண்ணெய் வந்து வெனிசுலாவில் இருக்குது அப்படின்றத முக்கியமான காரணம். முக்கியமான காரணம் அந்த ஒரு காரணம். இப்போ அந்த வெனிசுலா பார்டர்ஸ் இருக்குது பாருங்கள், அமெரிக்கா வெனிசுலா பார்டர்ஸ் எல்லைகள், அந்த எல்லைகள் அந்த டெக்சாஸ் மாகாணம் அந்த மா மாதிரி மாகாணங்கள் அதிகப்படியான கட பத்தாண்டுகளுக்கு முந்தி வந்து பார்த்தீங்கன்னா பத்தாண்டு பத்தாண்டுகளுக்கு முந்தி அங்கே இருக்கிற பெரிய பெரிய முதலாளிகள் வந்து எண்ணெய் தோண்டி எடுக்கிற கிணறுகளை உருவாக்கி வச்சுக்கிறான். இதுலேருந்து என்ன தெரியுது பாருங்கள், இதெல்லாம் திட்டமிட்டு பண்ணிக்கிறான். வெனிசுலா ஆரம்பத்துலேருந்து பிளான் திட்டமிட்டு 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 அந்த எல்லை ஓரங்களில் அந்த இப்படி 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 போயிட்டு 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 வரும் பாருங்களேன், எண்ணெய் எடுக்கிற இப்படி இப்படி செய் செய்யும் பாருங்க, எண்ணெய் அந்த அக அக அகழ்ந்து எடுக்கிறதுக்கு அந்த மாதிரி கிணறுகளை நிறைய உருவாக்கி வச்சுக்கிறான் அங்கே இருக்கிற முதலாளிகள். இப்போ இங்கே வெனிசுலாவில் இப்போ அதிபர் அதிபர் உள்ளே வந்து நிக்கோலஸ் ஃபெட்ரோவை அடித்து தூக்கிட்டு அடுத்த ஆட்சி அமைகிற வரைக்கும் நாங்கள் அங்கே இருப்போம், பாதுகாப்பு கொடுப்போம்ன்றார். இது எல்லாத்துக்கும் காரணம் அமெரிக்காவோட பொருளாதாரம், அமெரிக்கா அமெரிக்கா வெனிசுலாவில் இருக்கிற வளச்சுரண்டல்கள். இந்த வளச்சுரண்டல்கள் அமெரிக்கா மீண்டும் போது திரும்ப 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 இந்த வேலையை பார்த்துட்டே இருக்கிற அமெரிக்கா. இவனை அடக்கிறதுக்கு ஆளே இல்லையா? அப்போ என்னத்துக்கா என்ன அம்மான்ற ஒன்று வச்சுட்டு என்னைக்கு எதுக்கு அமைதி உடன்பாடு உடன்பாடு, எதுக்கு சிடிபிடி ஒப்பந்தம், எதுக்கு இது இந்த மண்ணாங்கட்டி ஒப்பந்தனே தெரியல. அந்த சிடிபிடி ஒப்பந்தம்னு சொல்லி ஒன்று கொண்டு வந்துக்கிறான். அதாவது அணு ஆயுத பரவலாக்க தடை சட்டமாக அது அப்படின்ற வார்த்தை, அது ஆங்கில வார்த்தை ஒன்று சிடிபிடின்னு சொல்லுவாங்க. அணு ஆயுத பரவலாக்கல் தடை வச்சு இந்த அணு ஆயுதம் எங்கே பார்த்தாலும் நான் தான் வச்சுக்கிறேன் நான் தான் வச்சுக்கிறேன்னு சொல்லிட்டு உக்காந்துக்கிட்டு வேலையை காட்டணும் இருக்கிறான் கேட்கறதுக்கு ஆள். இதில் இன்னொரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா, ரஷ்யாவில் தேள் கொட்டினாக்கா இப்போ தமிழ்நாட்டில் இப்போ நெறிக்கட்டுன்னு சொல்லி சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி இங்கே இருக்கிற நம்ம பொது உடைமை சித்தாந்தவாதிகள் அதுக்குள்ளே ஆரம்பிச்சிட்டாங்க. அமெரிக்கா ஏகாதிபத்தியமே வெனிசுலாவில் உன்னுடைய அராஜகத்தை கை நீர் கைவிடு, அமெரிக்க ஏகாதிபத்தியம் ஒழுங்கு. இன்னைக்கு அதுக்குள்ளே முகநூல் சமூக வலைதளம் முழுக்க கையை இப்படி உயர்த்திக்கிட்டா நாங்கள் தான் வென்றோம், நாங்கள் தான் அமெரிக்கா ஏகாதிபத்தியம் சொல்லிட்டு நம்ம ஆளுங்க சொல்ல முடியாது. ஆனால் அங்கே இருக்கிற மக்கள் என்ன சொல்கிறாங்கனாக்கா, ஐயா அப்பா நிக்கோலஸ் ஃபெட்ரோ நீ பண்ண வரைக்கும் விகிஷ பண்ண வரைக்கும் போ ஒரு போன ஆண்டுக்கு முந்தி கூட அங்கே மிகப்பெரிய பொருளாதார மந்த நிலை ஏற்பட்டு நம்ம வீதிகளில் மக்கள் இறங்கி போராடின காட்சிகளை நம்ம பார்த்தோம். அந்த மாதிரி தான் அந்த ஆள் ஆட்சி நடத்தி நிற்கிறான். அந்த அம்மா அந்த ஆளை எதிர்த்து தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இங்கே அந்த அம்மா எதிர்கட்சி அம்மா வந்து மரியா கொரினா வந்து போரிட்டு இருக்கிறாங்க, சண்டை போடும் பன்னெண்டு வருஷம். அதுக்காக தான் நோபல் பரிசு வாங்கிட்டு இருக்கிறாங்க, வா கொடுத்தாங்க நோபல் நிர்வாகம். ஆனால் இங்கே இருக்கிற நம்ம பொது உடைமைவாதிகள் என்ன சொல்லுவாங்கனாக்கா, அமெரிக்க ஏகாதிபத்தியமே அப்படின்னு இதே போல தான் இதுக்கு முந்தி ஒரு உருட்டுனாங்க. ப ரெண்டாயிரத்தி பன்னெண்டுக்கு முந்தி வந்து பார்த்தோன்னாக்கா அந்த முன்னாள் அதிபர் யூகோ சாவஸ் சொன்னார் இல்லையா, அவர் ஒரு பொதுட பொதுவுடைமை மாதிரி தான். அவர் இறந்ததுக்கு வந்து பார்த்தோன்னா நம்ம புதுச்சேரியில் வந்து ராஜா தெரியாருங்க, அந்த இப்படி சாலை பிரிவு அந்த இடத்துல ஒரு படத்தை வச்சுக்கிட்டு புரட்சி வீழ்ந்தது, அமெரிக்க ஏகாதிபத்தியம் அடக்குமுறை அப்படின்ட்டு படத்தை போட்டோம். நான் கூட பெரிய ஆள் போல இருக்குது யூகோ சாவஸ், பெரிய புரட்சிவாதி போல இருக்குது அப்படின்னு உள்ளே போய் வரலாறு எடுத்து தோண்டி பார்த்தா தான் அவங்க அந்த ஊர்லேயே வந்து பார்த்தோன்னா அவருக்கு ஒன்றும் மதிப்பு இல்லை யூகோ சாவஸ்க்கு. அவரும் மிகப்பெரிய பெரிய சர்வாதிகாரி போல தான் இருந்துக்கிட்டு அந்த மக்களும் கடுமையான துன்பத்தில் துயரத்தில் இருந்துக்கிறாங்க. இந்த இந்த மாதிரி நிலைமை இப்போ இந்த யூகோ ஃபெட்ரோ நிக்லோ நல்லா உனக்கு இந்த அனு அனுபவம் இருந்ததுனாக்கா அந்த மக்கள் நேரம் வெகுண்டு இருந்து போராடி இருப்பாங்க வெனிசுலாவில் இல்லையா. இப்போ நிக்கோலஸ் பெட்ரோ கைது பண்ண பிறகு ஒன்றுமே இல்லை, அப்படியே தான் இருக்குது. இது எல்லாம் தவிர்த்து நமக்கு என்ன கே ஒரு முக்கியமான கேள்வின்னா, நீ யாருன்றதா கேள்வி. அமெரிக்கா யார்? அதாவது நிக்கோலஸ் பெட்ரோவோட ஆட்சி சரியில்லைன்னா அந்த மக்கள் முடிவு பண்ணிப்பாங்க. அடுத்த ஆட்சியில் வந்து வேற ஆளை கொண்டு வந்துடுவாங்க, வேற வேற அதிபரை கொண்டு வந்துடுவாங்க. உங்களுக்கு என்னங்க வேலை? நீங்கள் ஏன் இதை போல் பண்ணிட்டு இருக்கிற? உலக நாடுகள் தான் என்ன தான் பண்ணுது அப்படின்ற கேள்வி வரும் நமக்கு இந்த இடத்த வருது. நீங்கள் எதுக்கு உள்ள, இவங்க எதுக்கு உள்ள ப இது எவ்வளோ எத்தனை நாடுகள் சொல்கிறீங்க நீங்கள்? அதை பாருங்களேன், லிபியாவில் பண்ணாங்க, எகிப்தில் பண்ணாங்க, அப்புறம் வந்து இப்போ ஈரானில் பண்ணி ஈராக்கில் பண்ணாங்க, அது பாலஸ்தீனத்தில் பாலஸ்தீன மக்களை கொல்றது, அப்பாவி மக்களை கொல்றதுக்கு ஆதரவு தெரிவித்து படைகள் அனுப்புகிறாங்க. யுக்ரைனுக்கு, யுக்ரைன் ரஷ்யா சண்டைக்கு யுக்ரைனுக்கு ஆயுதம் கொடுத்து ரஷ்யா கூட சண்டை போடுன்றான். அவன் இன்றைக்கி போட்டு பொழந்துருக்கிறான் ரஷ்யாக்காரன். நாலு வருஷமாக நடந்திருக்குது. பாவம் அதிபர் ஜெலன்ஸ்கி, யுக்ரைன் அதிபர் புலம்புறார், என்னை கை விட்டுறீங்க, அமெரிக்கா என்னை கை விட்டுறது, நேச நாடுகள் என்னை கை விட்டுறது அப்படி புலம்பிகிட்டு இருக்கிறார். தும்பை பிடிச்சி வாழை விட்ட தும்ப வாழை விட்ட வாழை பிடிச்ச கதையாக புலி வாழை பிடிச்ச கதையை இன்றைக்கி அமைதி அமைதி அமைதின்னு சண்டை நாலு வருஷத்துக்கு அப்புறம் அவர் வெள்ளைக்கொடி ஏந்தி வராரு நம்ம ஜெலன்ஸ்கி. இப்படி எங்கே பார்த்தாலும் ஊர் முழுக்க சண்டை மூட்டி சண்டை மூட்டிவிட்டு அதில் சண்டையில் அந்த அதில் எரியிற தீயில குளிர்ந்து குளிர் காஞ்சிட்டு இருக்கிறது இந்த அமெரிக்க அரசு. இதுக்கு இதே வேலை, எங்கே பார்த்தாலும் இதே வேலை இவங்களுக்கு எப்போ பார்த்தாலும். இவனை அடக்கு இவர் அடக்கு இவங்களை அடக்கிறது யாரு தான் அடக்கிறது? எல்லாரையும் கைக்குள்ளே போட்டுக்கிட்டு அந்த ஒரு மூணு மாதத்துக்கு முந்தி நாங்கள் அமெரிக்கா இந்தியாவுக்கு ஐம்பது பர்சன்ட் வரி விதிப்போம், அதை பண்ணுவோம் இதை பண்ணுவோம் அப்படின்னாரு. அப்புறம் ரஷ்யா சீனாவுக்கு நாங்கள் ஐம்பது பர்சன்ட் நூறு பர்சன்ட் வரி விதி பண்ணார். அவன் சீனா போட்ட போடல் வந்து பார்த்தோன்னா அப்படியே புட்டி பாம்பு ஆடிங்க, இல்லை இல்லை சமாதானம் சமாதானம்னு அவங்க இல்லை மட்டும் தாங்க அடங்கி போகிறார் இவர். ட்ரம்ப்போ இல்லை அந்த அமெரிக்க அரசோ சீனா அடித்த அடியில் பொ பொது அவங்கள மட்டும்தான் அடங்கி போகிறார். இந்தியாவுக்கு இன்றைக்கி அடங்கி போகல, இந்தியா போட்ட வரிக்கு அடங்கி போகல, இந்தியாவுக்கு மேலே பாட்டு குறைக்கல, எதுவுமே நடக்கலை. இங்கே இருக்கிற வியாபாரம்லாம் பருத்து போச்சு. அது ஒரு பக்கம் ஓடிட்டு இருக்குதா. இப்போ என்ன தான் பண்ண ப இவங்க என்ன பண்ண இதே போல் ஒவ்வொரு நாடுகளும் வச்சுங்க, இது என்ன தான் தீர்வு? நமக்கு என்ன கேள்வி? இங்கே ஐநா அவைன்னு ஒன்று இருக்குது, அமெரிக்கா நாங்கள் தான் எல்லாத்தையும் பார்க்குற சொல்கிற அவைன்னு ஒன்று இருக்குது. இதே போல் பண்ணிகிட்டு இருந்தாக்கா இது எங்கே தான் போய் முடியும்? கடைசியாக ஒன்று தான், இவன் இன்னும் திருந்தலை மாமா அப்படின்னு சூரிய ஒரு படத்தில் வசனம் சொல்லுவார் இல்லையா?
சூரிய இது படத்தில் ரவி மரியா சொல்லுவான்னு நினைக்கிறேன், மாமா இவனும் திருந்தலை மாமா, இதே போல தான் பண்ணிகிட்டு இருக்கிறான்ற மாதிரி இந்த ட்ரம்ப் அமெரிக்கா இன்னும் திருந்தலை மாமா, இதே போல தான் மாமா பண்ணிகிட்டு இருக்கான். எங்கே பார்த்தாலும் வெனிசுலாவை அடிக்கிறது, ஈராக் அடிக்கிறது, ஈரான் அடிக்கிறது, அவங்கள அடிக்கிறது, இது பாலஸ்தீன பக்கத்தில் ஒரு நாடுகள் இருக்குது, அந்த நாடுகளை போய் நாங்கள் கேட்டு கேட்டால் தீவிரவாதிகள் ஹவுத்தி குழு இருக்குது, ஐஎஸ்எஸ் இருக்குது, அது இருக்குது, இது இருக்குது, எதனா ஒரு காரணம் சொல்லி அடிச்சுட்டு இருக்கிறான் உட்காந்து. அதில் அப்பாவி பொதுமக்கள் தான், நம்மளை போகிற பொதுமக்கள் தான் பாதிக்கப்படுறான். இதுதான் இந்த இந்த காணொலி, இந்த பதிவுக்கான ஒரு இது. இதுக்கு என்னதான் தீர்வு அப்படின்னு இருக்குது என்பதை மட்டும் கூறிக்கொண்டு மீண்டும் ஒரு முறை கோ வலையொலி பார்வையாளர்களான தமிழ் உறவுகள் அனைவருக்கும் இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்கா ஒரு விருப்பம் தெரிவிங்க. குறிப்பாக சந்தா, அந்த சப்ஸ்கிரைப் சந்தா அப்படின்ற ஒரு இருக்கும், அந்த பட்டனை உறுப்பினர் ஆகுங்க. உறுப்பினரான எனக்கு ரொம்ப ஒரு உத்வேகமாக இருக்கும். என்னை போன்ற, நான் மட்டும் இல்லை, என்னை போன்ற ஒரு சின்ன சின்ன ஒரு வலையொலி பதிவர்கள்லாம் ஒரு வசதியாக இருக்கும். வலையொலி பதிவர்னா யூடியூபர்ஸ் அப்படின்ற ஒரு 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 உத்வேகமாக இருக்கும். உங்கள் ஆதரவு ரொம்ப எனக்கு தே எங்களை போன்ற ஆட்களுக்கு தேவை, எனக்கும் தேவை அப்படின்றத மட்டும் கூறிக்கொண்டு, உங்களுக்கு கருத்துரையில் உங்களுக்கு என்ன கருத்து இருந்ததுன்னா கீழே வந்து உங்களோட கருத்துரை பகுதியை கருத்து பதிவு பண்ணுங்கள். குறிப்பாக எதுவுமே பண்ணாட்டாலும் ஒரு விருப்பமாக அதை லைக்காவது போட்டுட்டுங்க. உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி இந்த பதிவுகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் உங்கள் நண்பர்களுக்கு பகிர்ந்து விடுங்க. அது ஒரு ஒரு உத்தியோகம் உத்வேகமாக இருக்கும். நீங்கள் எதுவுமே பண்ணாட்டாலும் ஒரு பாருங்கள், இந்த காணொலியை பாருங்கள், பார்த்துட்டு முழுசாக பாருங்கள். முழுசாக பார்த்துட்டு ஒரு விருப்பம் ஒன்று தெரிவிங்க அப்படின்றத மட்டும் தெரிவித்துக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.